namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய கட்சி என்று உருவாகி மிகப்பெரிய ஒரு அபார வளர்ச்சி நிலைக்கு நாம் தமிழர் கட்சி சென்றது. தோராயமாக அஞ்சு லட்சம் பேர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், மூன்று லட்சம் பேர் காத்திருப்பு பட்டியலில் இருக்கக்கூடியவர்கள். இப்படியான ஒரு நிலைப்பாடு நாம் தமிழர் கட்சியில் இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம வெளியிட்டோம். இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் கயல்விழி அவர்கள் வந்து பொதுச்செயலாளராக வந்தால் எப்படி இருக்கும், அப்படி குடும்ப அரசியலாக வந்தால் நல்லா இருக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம ஏற்கனவே செய்தியாக வெளியிட்டிருந்தோம். கயல்விழி வந்து பொதுச் செயலாளராக வருவதற்கான வாய்ப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தது, அது தவறு ஒன்றும் இல்லை. என்ன சொன்னால் இங்கே குடும்ப கட்சியாகவே தான் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை நீங்கள் நன்றாக உற்று பாருங்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு பின்னால் ஒரு ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் என்று ஒரு இருக்கிறது. திருச்சி மாவட்டத்திலேயே தஞ்சாவூர் மாவட்டத்திலேயும் ஒரு நூறு பேர் கட்சி பொறுப்புலையும் இருக்க மாட்டாங்க, ஆர்எஸ்எஸ்ல உறுப்பினராக மட்டும் இருப்பாங்க. ஆனால் அவர்களுடைய முகம் தெரியாது, ஆனால் பல்வேறு வேலைகளை செய்து வருவார்கள். இந்து சித்தாந்தத்தின் அடிப்படையில் அதை எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு வலிமையோடு அவங்க செயல்படுவாங்க. அவங்க வந்து இந்து சித்தாந்தம் முஸ்லீமுக்கு எதிராக இருக்குது, மாரியம்மா கோயிலுக்கு, சமயபுரம் மாரியம்மா கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு, சங்கிலிகருப்பு கோயிலுக்கு, நம்ம பாரம்பரிய தமிழ் கலாச்சாரம் நிறைந்த கோவில்களுக்கு எதிராக இருந்து பாரத் மாதாக்கு ஜெய் என்றெல்லாம் சொல்ல வைத்து ஒரு சித்தாந்த வேலைகளை செய்கிறார்கள் என்று நாம் கருத்து சொன்னாலும் கூட, ஆனால் அவர்கள் அதில் உறுதியாக நின்று வேலை பார்க்குறாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் பாரத் மாதாக்கு ஜெயின்னு நம்மளால் சொல்ல முடியாது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சமயபுரத்து மாரியம்மன், சங்கிலி கருப்பு, இந்த மாதிரியான கோவில்கள் தான் நமக்கு நினைவுக்கு வரும். வீரமாகாளியம்மன் இப்படித்தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருமே தவிர, அன்பில் மாரியம்மன் இப்படித்தான் வருமே தவிர பாரத் மாதா கி ஜெய் ஜெய் ஜெயின்னு அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் அனுமார் கோயிலோ ராமர் கோயிலோ ராமரை வழிபடுவது என்பதோ வீட்டு வீட்டுக்கு ராமரை வச்சு வழிபடு வழிபடுவது என்பது போன்ற வேலைகள் எல்லாம் ஒருபோதும் அது செய்ய முடியாது, அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ராம காவியம், ராமண காவியம் இதெல்லாம் வந்து கற்பனை தான், நிஜமாக நடந்தது என்று ஒருபோதும் நம்மள நம்மளால் நம்ப முடியாது. இப்போ முருகனுடைய உண்மை சம்பவங்கள் நடந்தது நம்ம ஏற்றுக்க முடியும், முருகனுக்கு ஆறுபடை வீடு கொண்ட முருகன் என்று நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இப்படி தமிழ் கலாச்சாரம் நிறைந்த முருகன், சங்கிலிகருப்பு, மாரியம்மை இது போன்ற இதெல்லாம் வந்து மேடைகளில் பெரிய அளவுக்கு பேசினது நாம் தமிழர் கட்சி தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதையெல்லாம் பேசிய சீமான் அவர்கள் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாரு, சிவனை வந்து பறையன் அப்படிங்கிறாரு. சாதி அடையாளம் என்பது அன்றைக்கு இல்லை, சைவ மதம் தான் இருந்தது, இந்து மதம் என்பது அது வெளியிலிருந்து வந்தது, அது உண்மை. முஸ்லீம் மதமும் சரி, கிறிஸ்தவ மதமும் சரி, இந்து மதமும் சரி வெளியிலிருந்து வந்தது தான். இங்கே இங்கே இருக்கக்கூடிய மதமே கிடையாது. இந்த நாட்டிற்கு இந்தியான்னு பேர் வச்சது இந்தியா, இந்த இந்த நாட்டை சார்ந்தவர்கள் கிடையாது, இந்த குடி சார்ந்தவர்கள் கிடையாது. இந்த இந்தியான்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த வரைபடத்தில் இருக்கக்கூடியவர்கள் யாரும் இந்தியான்னு பேர் வச்சதில்லை. அவன் வந்தான், ஆக்கிரமிப்பு செஞ்சான், இந்தியான்னு ஒரு கட்டமைப்பை பண்ணான், விடுதலை வாங்கினார்கள். இந்தியா இந்தியாங்கிற பேரில் வந்து உருவாக்குனாங்க. கொடியும் நம்ம கொடி கிடையாது.
ஆக இப்படியான விழிப்புணர்வுகளை எல்லாம் ஏற்படுத்தி யார் யாருன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான், மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போ அப்படிங்கிறது, இயேசு போல இயேசு சிலையை வந்து முருகனாக கொண்டு வர்றது, தமிழ்ங்கிறதாங்கிறது, மதத்தை ஒழிப்புங்கிறது, சாதியை ஒழிப்புங்கிறது, கிராமப்புறத்துக்கு போனால் வந்து சாதி பெருமையை பேசுறது, நகர்ப்புறத்துக்கு வந்தால் சாதியை ஒழிப்போம் என்பது போன்ற ஒரு பிரிவினைவாத அரசியலை தொடர்ந்து அவர் செய்து வந்தார். அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனாலும் கூட காலப்போக்கில் அதையெல்லாம் மாற்றிக்கொண்டு அழகு இங்கே குத்த முடியுமா, செத்து போயிடுவான், இங்கே தான் குத்தணும், அப்போ வீரம் அப்படின்னு பேசினார். அதுக்கு முன்னாடி நீ வந்து நல்ல யோக்கியமான ஆளாக இருந்தால் அழகு குத்துறது இந்த எலும்புக்கிட்ட குத்துறா செத்துருவடா அப்படின்னு சொல்லி பேசின அதே சீமான் ஒரு காலகட்டத்தில் இங்கே அழகு குத்துறதுங்கிறது வீரம், அந்த காயம் வந்து மறைஞ்சிரும், அது வீரத்தை குறிக்கக்கூடியதுன்னு ஒரு கட்டத்தில் பேசுகிறார். இப்படி முன்னுக்கு பின் முரணான கருத்தியலை வந்து மோத விட்டு வேடிக்கை பார்த்து தீப்பொறியாக்கி தீப்பொறி ஆறுமுகங்கிறது மாதிரி அப்படியான ஒரு அரசியலை தொடர்ந்து சீமான் செய்து வந்தார். இருந்தாலும் அவர் பின்னால கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டு சதவீதங்கள் வந்து தொடர்ந்து வந்தது. அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய இறப்புக்கு பின்னும் கருணாநிதி அவர்களுடைய இறப்புக்கு பின்னரே ஓட்டு சதவீதம் கொஞ்சம் கொஞ்சமாக எகிரி எட்டு சதவீதம் வந்திருக்கு. இந்த எட்டு சதவீதத்தை தாண்டறதுனால யாருக்கு இழப்பு? திமுகவுக்கு இழப்பா, பாஜகவுக்கு இழக்கா? பாஜகவும் திமுகவும் ரகசிய உடன்பாடு வைத்துக் கொண்டு நாம் தமிழர் கட்சியை பழிவாங்குகிறதா, அல்லது பாரதிய ஜனதா கட்சி ஒரு திட்டமிட்டு சிறுபான்மை ஓட்டுக்களை சீமான் பெற வேண்டும் என்பதற்காக, எப்படி சிறுபான்மை ஓட்டுக்களை சீமா சீ சீமா நாம் தமிழர் கட்சிக்கு சிறுபா சிறுபான்மை ஓட்டுக்கள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக என்ஐஏ ரைடுன்னு சொல்லி தேசிய புலனாய்வு பிரிவு வந்து இந்த துரைமுருகன், சாட்டை துரைமுருகன், தென்னகம் மதிவாணன், இசை மதிவாணன் இவங்களெல்லாம் வந்து ஒரு இது பண்ணி அங்கே பார்த்தீங்களா பாஜகவும் நாம் தமிழர் கட்சியும் மோதிக்கொள்ளுகிறது. அப்போ சிறுபான்மை ஓட்டு வந்து நாம் தமிழர் கட்சி கிடைக்கணும், இஸ்லாமிய ஓட்டுக்கு கிடைக்கும், எங்களுக்கு கிடைக்கும், பாஜகவோட பி டீம்னு எங்களை சொல்றீங்களே, பாஜகவோட பி டீம் நாங்கள் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் சீமானை பேச வைக்கிறதுக்கான அப்படி ஒரு நிலைப்பாடா? இல்லை சுபமுத்துக்குமாருடைய படுகொலையில சீமானுடைய பேரும் இடம்பெற்றது. நேரடியாக போய் அவர் ஒன்றும் அருவாள் எடுத்து வெட்டலை, குத்தலை. ஆனால் அவரும் இதில் அவருடைய பெயரும் இடம்பெற்றது என்பது புதுக்கோட்டை மாவட்ட பகுதியில் இருக்கக்கூடிய காளிமுத்து அவருடைய சுபமுத்துக்குமாருடைய மாமனாருக்கும் தெரியும், சுபமுத்துக்குமாரோட மனைவிக்கும் தெரியும். சீமானுடைய பெயரும் அதில் சம்பந்தப்பட்டது என்று. ஆகையினால இந்த சூழ்நிலையில சீமான் வந்து சாட்டை துரைமுருகனை என்ஐஏ வந்து போய் இது பண்றது, இதெல்லாம் வந்து சீமானுக்கு இதில் தொடர்பு இருக்கிறதா, அல்லது வந்து இப்போ இந்த நாலஞ்சு பேரில் வந்து தேசிய புலனாய்வு பார்வையில் துரைமுருகன் மீது மட்டும் அதிகமாக கவனம் செலுத்தி தூக்கி கைது பண்ண போறாங்களா, அப்படியான ஒரு நிலைப்பாடுகள் குளறுபடிகள்லாம் இருக்குது. இதுலேருந்து எப்படி சீமான் மீள போகிறார்? அதாவது தமிழ் தேசிய கட்சி இந்த தமிழ்நாட்டுக்கு தேவைதான், ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கட்டும். இப்போ தமிழக வெற்றி கழகம்னு விஜய் ஆரம்பிச்சிருக்காரு. விஜய் பெயர் வந்து ஜோசப் விஜய், அவர் கிறிஸ்டின் தான், அவர் இந்து மதம் கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் அதே பெயரோட தொடர்ந்து ஒரு அரசியல்லையோ அல்லது வந்து சினிமா துறையிலேயோ பயணிக்கணும்னா இப்போ ஏஆர் ரஹ்மான் இருக்காரு, அவர் வந்து இந்து பெயராக மாற்றிக்கல, ஏஆர் ரஹ்மான் தான்.
ஆண்டனி விஜய் இருக்காரு, பின்னாடி தான் பேரை விஜய்னு சேர்த்துக்கிட்டாரு, முன்னாடி வந்து ஆண்டனி தான். ஆக பெயரை வந்து திரைத்துறைக்காக வேண்டி, லாபத்திற்காக வேண்டி, அரசியலுக்காண்டி மாற்றி கொண்டு களத்தில் இறங்கக்கூடியவர்கள் பலர் இருக்கிறார்கள். அதில் விஜயும் வந்து ஜோசப்ங்கிற பெயரை வந்து விஜய்னு மாற்றிக்கிட்டாரு. விஜய்னா வெற்றி. அவர் இந்து மதம் சார்ந்து பயணிக்கிறாரு, மாற்று கருத்தில். அதே போல் சீமானுக்கு பெயர் உண்மையான பெயர் சைமன், அவர் சீமான் மாற்றிக்கிறாரு. சைமன்கிறதும் தமிழ் பெயர் கிடையாது, சீமான்கிறதும் தமிழ் பெயர் கிடையாது. ஆனால் தமிழ் பெயர் வைத்திருக்கிறவர் தான் நல்ல ஆத்தாளப்பனுக்கு பிறந்தவர்கள் என்று துரைமுருகன் போன்றவர்கள் கடுமையாக மேடைகளில் பேசினாங்க. பெயருக்கு முன்னாடி இங்கிலீஷில் இன்சில் பேர் போட்டுக்கிறவன் நல்ல ஆத்தாளப்பனுக்கு பிறந்தவன் கிடையாது, தமிழில் பேர் வைக்கிறவன் தான் நல்ல ஆத்தாளப்பனுக்கு பிறந்தவன் என்றெல்லாம் கடுமையான அருவருப்பான வார்த்தைகளை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் பேசி வந்தார்கள். அருவருப்பான வார்த்தைகளை பேசாமல் சிறந்த முறையிலே, சிறந்த அணுகுமுறையிலே அரசியலை செய்து வந்தவர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். அவர் அவர் மேடைகளில் பேசும்போது பார்த்தீங்கன்னா ஊழல் முறைகேடு சம்பந்தமாக பேசுவார். பள்ளர், பறையர், உடையார், கோனார் என்று எந்த இடத்திலும் சாதி பெயரை சொல்லி ஒரு இடத்துல கூட எந்த மேடையிலுமே விஜயகாந்த் பேசினதே நம்ம பார்த்துருக்கவே முடியாது. அப்படியான அரசியலை நாம் தமிழர் கட்சி செய்திருந்தால் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு வந்து ஒரு எதிர்கட்சியாகவோ அடுத்த நிலைமைக்கு செல்லக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்கும். இவர் வந்து அப்போ அதாவது பட்டிக்காட்டுக்கு போனால் அதுக்கு தகுந்த மாதிரி பேசுறது, நகர்ப்புறத்துக்கு வந்தால் அங்கே பேசுறது, அப்படி எம்ஜிஆர் அப்படி பேசுவார். ஆனால் எந்த இடத்திலும் சாதி பெயரை சொல்லி இழிவாக அதுக்கு ஒரு புது தத்துவார்த்தங்கள் சித்தாந்தங்கள் சொல்லி நாம் தமிழர் கட்சி அப்படி செய்யவில்லை. ஆனால் குளறுபடியான நிலைமையை செய்து முழுக்க முழுக்க முஸ்லீமுக்கு ஆதரவாகவே அரசியல் செய்தார். முஸ்லீமுக்கு ஆதரவாக தொடர்ந்து அரசியல் செய்தார், இப்போதும் பேசிக்கொண்டிருக்கிறார். ஆனால் முஸ்லீம் ஓட்டு ஒரு சதவீத ஓட்டாவது விழுதா? பர்கானாங்கிற பொண்ணாவது நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுமான்னா சந்தேகம்தான். உருது பேசுகிற முஸ்லீம் எவருமே நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சிக்குன்னு கிடையாது. அது வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது தான் உருது பேசும் முஸ்லீம்ங்க வந்து அதிமுக ஓட்டு போட மாட்டாங்க. இப்போ இருக்கக்கூடிய நிலைமையே வேற. உருது பேசும் முஸ்லீம்கள் ஒரு காலமும் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இது உருது பேசுகிற மு முஸ்லீம்களே என்கிட்ட சொன்னது. ஆகையினால நாம் தமிழர் கட்சி இப்படி பிரிவினவாத அரசியலை தொடர்ந்து செய்து வருகிறார். கயல்விழியை வந்து பொதுச் செயலாளராக கொண்டு வரணும்னு நினைக்கிறார், மாற்று கருத்தில். அதுக்கு முன்னாடி கயல்விழி அவர்களுக்கு பதவி கொடுப்பதற்கு முன்னாக காளியம்மாளுக்கு வந்து பொதுச் செயலாளர் பதவி முன்னாடி கொடுத்துருக்கலாம். கொடுத்துருந்துட்டு அடுத்து வந்து தலைவர் பதவியாக இவர் சீமான் போயிட்டு பொதுச் செயலராக கயல்விழியை கொண்டு வந்து துணை பொதுச் செயலாளராக காளியம்மாளை கொண்டு வரலாம். ஆனால் தொடர்ந்து சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை குளறுபடியான அரசியலை செஞ்சு அஞ்சு லட்சம் பேர் வந்து நீக்கியிருக்காங்க. பெரம்பலூர் மாவட்டத்தில் மணிகண்ட பிரபு என்கிற ஒரு நபரை நீக்கியிருக்காங்க. அவர் நம்மகிட்ட வந்து பேட்டி கொடுக்குறார். அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை வெற்றிக்குமரன் தான் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கார், திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொலை செய்கிறவனோட கொலை செய்கிறவனை கூட கட்சி பொறுப்புல தான் நீக்குவாங்க, அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து நீக்க மாட்டாங்க.
ஆனால் நாம் தமிழர் கட்சியில் கிள்றவனை கூட கொஞ்சம் முறப்பாக பேசுகிறவனை கூட என்னையே அந்த ஆள் அப்படின்னு சொல்லி சீமான இந்த ஆளுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா கூட கட்சியிலேருந்து நீக்கக்கூடிய நிலைமை. அப்போ சீமான் வந்து அரசியல் செய்கிறாரா, சுயநல அரசியல் செய்கிறாரா என்ற போக்கு பெரிய அளவுக்கு இருக்கிறதுன்னு வெற்றிக்குமரன் ஏற்கனவே கடுமையான பேட்டிகளை இப்போ சில தினங்களுக்கு முன்பாக கொடுத்திருக்கிறார். ஆகையினால் நாம் தமிழர் கட்சி வரும் காலகட்டங்களையாவது இந்த அஞ்சு லட்சம் பேரில் ஒரு மூணு லட்சம் பேரை கட்சியில் சேர்த்துக்கிட்டா அந்த மூணு லட்சம் பேரில் ரெண்டு லட்சம் குடும்பம் ஓட்டு போட்டால் என்ன ஆகும்? அப்போ ஓட்டு சதவீதம் அதிகமாக இருக்கும். ஒரு ஒரு எழுபது ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் பேர் ஒரு கோடி பேராவது ஓட்டு வங்கி வாங்கக்கூடிய ஒரு நிலைமையை சீமான் ஏற்படுத்தாமல் முழுக்க முழுக்க வந்து அவர் முஸ்லீமுக்கு ஆதரவாகவும் அவர் வந்து இந்த மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போங்கிற அரசியலை செஞ்சு தாம் நாம் தமிழர் கட்சியை வீழ்ச்சிக்கு கொண்டு போயிட்டார். அதாவது பாஜகவுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் போல நாம் தமிழர் கட்சிக்கு தமிழ் தேசிய சித்தாந்தம் சொல்லிக்கக்கூடிய சொல்லிக் கொடுக்கக்கூடிய வகையில் பழ நெடுமாறன், ஐயநாதன் போன்றவர்களெல்லாம் நாம் தமிழர் கட்சியில் இல்லாதது உண்மையாகவே நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய இழப்பு. இன்னும் சொல்ல போனால் மணிவண்ணன் ஐயா அவர்கள்லாம் இருக்கிற காலகட்டத்திலேயே கட்சியை வந்து வடிவமைப்பை கொண்டு வந்து தலைவராக சீமானை கொண்டு வந்து பொதுச் செயலாளராக காளியம்மாளை கொண்டு வந்து அல்லது வெற்றிக்குமாரனை அதுக்கு முன்னாடி பொதுச் செயலாளராக கொண்டு வந்திருக்கலாம். வெற்றிக்குமாரனை எல்லாம் இந்த கட்சியிலிருந்து இழந்தது மிகப்பெரிய இழப்பு. அதாவது ஒட்டுமொத்தமாக திலீபனா இருக்கட்டும், கல்யாண சுந்தரமாக இருக்கட்டும், ராஜீவ்காந்தியாக இருக்கட்டும், இப்படி தொடர்ந்து எல்லோரையும் கட்சியிலிருந்து நீக்கிறதுக்கான காரணம் சீமானை வந்து ஒரு டிடெக்டிவ் மாதிரி வச்சுக்கிட்டு என்னை வந்து அவன் இவன் கூட எவனாவது பேசினான்னா அதை ரெக்கார்டு பண்ணி என்கிட்ட கொடு, ஒவ்வொருத்தனையும் ஒரு டிடெக்டிவ் மாதிரி இருந்து ரெக்கார்டு பண்ணி கொடுத்து அந்த மாதிரி பண்ண சொல்லி அதை உள்வாங்கிக்கிட்டு அதுலேருந்து கட்சியை நீக்கக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் சீமான் அவர்கள் தொடர்ந்து செஞ்சதுனால இன்னைக்கு சீமானுக்கு பெரிய இழப்பு வந்திருக்கு. சாட்டை துரைமுருகன் பேசிய ஆடியோ ஃபுல்லாகவே எண்ணெயிலையும் பாஜகவிலையும் இருந்திருக்கு. அது எண்ணெயில் தீ, அதாவது கொதிக்கிற எண்ணெயில் விழுந்தது மாதிரி எண்ணெயில் போய் கிடச்சி போச்சு. இப்போ துரைமுருகன் வந்து யார்கிட்ட என்னென்ன பேசினார், சீமானை எப்படி இழிவாக பேசினாருங்கிற விஷயம் முத கொண்டு பர்சனலாக சீமானுக்கும் ஒன்றுமே கொடுத்துருவாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து சீமான இது துரைமுருகனை வந்து கட்சியை விட்டு நீக்கணும்னா அந்த ஆடியோ இன்னொரு காப்பி எடுத்து துரைமுருகன் கண்டிப்பாக வச்சிருப்பார், அதை வெளியிட போறாராம் அப்படிங்கிற ஒரு பேச்செல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியில் சில பொறுப்பாளர்கள் நம்மள்கிட்ட ஃபோன் பண்ணி பல கருத்துக்களை சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவற்றிலும் கல்யாண சுந்தரத்தை இழந்ததெல்லாம் பெரிய இழப்பு. அதே போல் திலீபன் மிக விசுவாசமாக இந்த கட்சிக்கு வேலை செஞ்சா, அதுபோக இன்னைக்கு வெற்றிக்குமரனையும் அப்படி நிலைமை, நாளைக்கு காளியம்மாளுக்கும் இந்த நிலைமை தான் ஏற்படும். கயல்விழி பொதுச் செயலாளராக வந்தால் காளியம்மாளை ஓரங்கட்டுவாங்களான்னா அப்படி தான் ஏற்படும். ஆனால் இந்த அனைத்து நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் காளியம்மாள் அவர்களை இப்பொழுது பொதுச் செயலாளராக கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு நீங்கள் கயல்விழிக்கு கொண்டு வரலாம். இப்போ ஏதோ ஒரு பொறுப்பு கொடுத்து நீங்கள் கொண்டு வரலாமே. இப்போதைக்கு அந்த நிலைமை இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா என்ஐஏ விசாரணையில் துரைமுருகன் பேசிய ஆடியோ இன்னும் பல வீடியோலாம் சிக்கியிருக்கு. அது இன்னும் பல்வேறு மர்மங்களை கொண்டு வரும், மர்ம முடிச்சுகளை கொண்டு வரும் அப்படின்னு சொ கொண்டு வர்றாங்க. அந்த மர்ம முடிச்சுகளாம் அவிழ்க்கக்கூடிய நிலைமையில சீமான் வந்து அரசியல் செய்வாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே நேரத்தில் இந்த அஞ்சு லட்சம் பேர் காத்திருப்பு நீக்கப்பட்ட பட்டியல்கள் இருக்காங்க, மூணு லட்சம் பேர் காத்திருப்பு பட்டியலில் இருக்காங்க. இதில் ஒரு குறிப்பிட்ட சில லட்சங்கள் பேரை வந்து நாம் தமிழர் கட்சியில் இணைச்சிக்கணும். பெரம்பலூர் மாவட்டத்தில் மணிகண்ட பிரபுங்கிறவரை வந்து கட்சியில் காரணமே இல்லாமல் நீக்கியிருக்காங்க. பெரம்பலூர், ஆலிய அரியலூர் மாவட்ட பகுதிகளில் வன்னியர்கள் வந்து முழுக்க முழுக்க ஆக்கிரமிப்பு செஞ்சு முத்திரையர்களையும் பள்ளர் பறையரை எல்லாம் வந்து ஓரங்கட்டுகிற நிலைமையில, இன்னும் சொல்லப்போனால் அகமுடையர், பிறசாதி குறும்ப கவுண்டர் இவங்களெல்லாம் வந்து கட்சிக்கு முக்கியத்துவம் பொறுப்பு கொடுக்காம வன்னியர் ஆதிக்கம் பெரம்பலூர் மாவட்டத்திலையும் அரியலூர் மாவட்டத்திலையும் இருக்குது. அது சேசுராச யார் யார் பேரே சொல்கிறாங்க. அந்த செய்திகளை மணிகண்ட பிரபு நம்மள்ட்ட ஒரு தடவை பேட்டி கொடுத்துருக்காரு. ஆகையினாலே நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் மிக கவனமாக நடுநிலையான அரசியலை செய்தாக வேண்டும். அப்படி செய்யாவிட்டால் நாம் தமிழர் கட்சி சீப்பா ஆதித்தனார் தொடங்கிய ஒரு கட்சிக்கு குருமூர்த்தி போய் ரெக்கமெண்டேஷன் பண்ணி பதிவு பண்ணி பண்ணின கட்சி இது பாஜகவோட பி டீம்ங்கிறத உறுதிப்படுத்தக்கூடிய நிலைமையில வந்துடும். ஆகையினால தன்னிச்சையான முடிவு எடுக்க வேண்டும் என்பதை விட நாம் தமிழர் கட்சியில பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களே இல்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டையும் பல இடங்களில் சொல்றாங்க. ஒரு கட்சிக்கு பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர் என்ற பதவி இல்லாவிட்டால் அந்த கட்சி வந்து எக்காலத்திலும் ஒரு மக்கள் பிரதிநிதியை பெறக்கூடிய அளவுக்கு வராது. அந்த பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர் என்பது நாம் தமிழர் கட்சி கட்டாயம் தேவை. நிச்சயமாக இந்த கட்சி நாம் தமிழர் கட்சி ஒன்றுபட்டு தமிழ் தேசியத்தை வென்றாக வேண்டும், தமிழ் தேசியத்தை கொண்டு வர வேண்டும் வெற்றிக்கும் என்று வெற்றிக்குமரன் தொடர்ந்து சொல்லி வருகிறார். வெற்றிக்குமரனுடைய நல்ல நோக்கங்களும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய இந்த நீக்கப்பட்டவர்கள், காத்திருக்கப்பட்டவர்களுடைய அவர்கள் எல்லாம் கட்சியை சேர்த்துக்கணும். அவருடைய நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் நோக்கம் என்னன்னா நடுநிலையான அரசியலை செய்து இந்த எட்டு லட்சம் பேரை அஞ்சு லட்சம் பேரை கட்சியில சேர்த்துக்கணும். ஏன்னா வெற்றிக்குமரனை கட்சியில் அவருக்கு ஒரு முக்கியத்துவம், ஒன்று வெற்றிக்குமரனுக்கு பொதுச் செயலாளர் கொடுக்கணும், இல்லைன்னா காளியம்மாளுக்கு பொதுச் செயலாளர் கொடுக்கணும், தலைவராக சீமான் இருக்கணும், அல்லது வந்து தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்ப சீமான் வந்து பொதுச் செயலாளராக இருக்கணும், மற்ற பொறுப்புகள் துணை பொதுச் செயலாளர், அவைத்தலைவர் இந்த மாதிரி பொறுப்பு அதிமுகவில் இப்படிலாம் எப்படி இருக்கோ அது மாதிரியான ஒரு நிலைப்பாடுகளை கொண்டு வந்து கட்சியை வலிமைப்படுத்துவாரா என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். namathu zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பெல் பட்டனை அழுத்தி வழக்கம் போல் ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.